ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே உங்களுக்கு மறுபிறவி எங்கே நடக்கும் எப்படி நடக்குன்றது போன வீடியோவில் போட்டிருந்தேன். இந்த வீடியோவில் மறுபிறவி சின்ன ரீகேப். மறுபிறவி ரெண்டே ரெண்டு கேட்டகரி, ரொம்ப மோசமான வில்லன்களுக்கு மறுபிறவி இருக்குது. அப்புறம் ஆசை நிராசை, என்ன மாதிரி ஆசை நிராசை அவங்களுக்கு வந்து மறுபிறவி இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன் நான். அந்த மறுபிறவி எங்கே நடக்கும் எப்படி நடக்குன்றது யாருமே கணிக்க முடியாது. ஆனால் மறுபிறவி வந்து மரணத்துக்கு அப்புறம் பதிமூணாம் நாத்து காரியம் முடிஞ்சதுக்கப்புறம் மறுபிறவி ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்னு போன வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு கொடூரமான வில்லன்கள் அப்புறம் ஆசை நிராசை இந்த ரெண்டு கேட்டகரி வந்து யார் யாருக்கு அப்படின்றத சின்ன ரிசர்ச். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு உங்கள் மொபைலில் ரைட் சைடில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய வீடியோ நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு கண்டினியூவாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கொடூரமான வில்லன்கள்னு சொன்னேன் பார்த்தீங்களா, ரெண்டே ரெண்டு ரெண்டே ரெண்டு மிக முக்கியமான ரெண்டே ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் உயிரை எடுக்கிறதுக்கான உரிமை இருக்கிறது. ஒன்று, மேலேருந்து மேலேருந்து நம்மளை அனுப்புகிறாரு பார்த்தீங்களா, அவரே வந்து ஸ்டிக்கர் ஒட்டி தான் அனுப்புகிறாரு. இறப்பு டேட்டு அவரே ஃபிக்ஸ் பண்ணி ஸ்டிக்கர் ஒட்டி தான் நம்மளை அனுப்புகிறாரு. அவருக்கு உயிரை எடுக்கிறதுக்கு உரிமை இருக்குது கடவுளுக்கு. ரெண்டாவது, நம்ம கொடூரமான தப்பு பண்ணியிருந்தா ஜட்ஜையா தீர்ப்பு கொடுத்து ஒன்று ஆயுள் தண்டனை இல்லாட்டி தூக்கு தண்டனை விதிக்கிறதுக்கு ஜட்ஜையாவுக்கு உரிமை இருக்குது. இந்த ரெண்டே ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான் உயிரை எடுக்கிறதுக்கு, உயிரை பறிக்கிறதுக்கான உரிமை இந்த ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான் இருக்குது. இந்த ரெண்டு பேர்த்த தவிர வேற யார் யார் உயிரை பறிக்கிறாங்களோ, அந்த உயிரை பறிக்கிறதுக்கு யார் யார் துணை போகிறாங்களோ, மக்களுக்கு யார் யார் துரோகம் பண்ணுறாங்களோ, இவங்க எல்லாருமே கொடூரமான வில்லன்கள். அவங்களுக்கு ரெண்டாவதும் மறுபிறவி இருக்குது, மூணாவதும் மறுபிறவி இருக்குது, நாலாவதும் மறுபிறவி இருக்குது. அவங்களுக்கு தண்டனை முடிகிற வரைக்கும், அவங்க எவ்வளோ கொடூரமான தப்பு பண்ணியிருந்தாலும் தண்டனை முடிகிற வரைக்கும் மறுபிறவி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அவங்களுக்கு அவங்களுடைய தண்டனை முடிகிற வரைக்கும் அவங்களுக்கு மறுபிறவி இருக்கும். அடுத்து ரெண்டாவது ஆசை நிராசை. எனக்கு எங்கள் அம்மா அப்பாவை இப்படி பார்த்துக்கணும் அப்படி பார்த்துக்கணும்னு நிறைய ஆசை கனவுகள் இருந்தது. அது எதுவுமே நிறைவேறாமல் போச்சு. அந்த இப்போ என்னைக்கு எனக்கு மாதிரியே எங்கள் அம்மா அப்பாவுக்கும் ரொம்ப ஆசை, இவனை இவன் இப்படி ஆகணும் அப்படி ஆகணும்னு நிறைய அவங்களுக்கும் கனவுகள் இருந்தது. இந்த மாதிரி ரெண்டு பேர்த்துக்கும் லவ் அண்ட் அஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா, ஆத்மார்த்தமான லவ் இருந்துச்சுன்னா, அவங்களுக்கு அந்த ஆசை நிறைவேறலைன்னா கண்டிப்பாக மறுபிறவி இருக்குது. இந்த மாதிரி லவ்வர்ஸு, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, அப்புறம் வயசானவங்க, அப்பா பிள்ளை, அம்மா பிள்ளை, அப்புறம் அரசியல்வாதி தொண்டர், இந்த மாதிரி லவ் அண்ட் அஃபெக்ஷன் ரொம்ப ஆத்மார்த்தமான லவ் யாருக்கு இருந்தாலும் அந்த லவ் நிறைவேறலைன்னா அவங்களுக்கு மறுபிறவி கண்டிப்பாக இருக்குது. இந்த ரெண்டு கேட்டகரியில் உள்ளவங்களுக்கு மட்டும் கண்டிப்பாக மறுபிறவி இருக்குது. என்னுடைய அனுமானத்தில் நான் சொல்கிறேன். இந்த கொடூரமான வில்லன்கள்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அவங்க உலகத்திலே பார்த்தீங்கன்னா ஃபைவ் பர்சன்ட் இருக்காங்க, என்னுடைய கெஸ் அனுமானம். அதே போல் ஆசை நிராசை இருக்குது பார்த்தீங்களா, ஏதாவது ஒரு ஆசை கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். ரொம்ப அது ஆத்மார்த்தமான லவ்வாக இருக்கும். ரெண்டு சைடு இருக்கும், ஒரு சைடு மட்டும் இருக்காது, ரெண்டு சைடு இருக்கணும். ரெண்டு சைடு இருந்தால் அந்த ஆத்மார்த்தமான லவ் இருந்துச்சுன்னா அது மறுபிறவி கண்டிப்பாக அவங்களுக்கு உண்டு. அவங்க கிட்டத்தட்ட செவன்டீன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் மக்கள் இந்த மாதிரி தான் உலகத்தில் இருக்காங்க, ஆசை நிராசையாகி இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் மறுபிறவி இருக்குது. மற்ற இடைப்பட்டவங்களுக்கெல்லாம் மறுபிறவி இல்லை. அவங்களுக்கு இந்த ஜென்மத்திலேயே தண்டனை அனுபவிச்சுருவாங்க, இந்த ஜென்மத்திலேயே வெகுமதி கிடச்சிரும், கிடச்சி அவங்களுக்கு இந்த ஜென்மத்திலேயே எல்லாமே முடிஞ்சிடும். மற்ற இந்த ரெண்டு கேட்டகரியில் உள்ளவங்களுக்கு மட்டும் மறுபிறவி டெஃபினட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் கடவுள் எப்படி இருப்பார், என்னென்னலாம் நமக்கு மக்களுக்கு செய்கிறாரு, அவருடைய சிஸ்டம் என்ன, சின்ன ரிசர்ச்சு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Stay on. Bye from Rajesh Khanna. Bye, see you.